அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 24. தன்னவள் தன்னை தேடி காதலுடன் வந்துவிட்டு சென்றது முகுந்தனை பறக்கும் உணர்வுக்கு மாற்றியிருந்தது. அன்றும் அவனுக்கு இரவு பணி என்பதால் மாலை மங்கியதும் பணிக்கு தயாராக சீட்டி அடித்தபடி கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டிருந்தான். மெல்ல அவன் உதடுகள் பாடலை முணுமுணுக்க ஆரம்பித்தது. கனவில் கன்யாவுடன் கைகோர்த்து அவன் நடனமாடிக்கொண்டிருக்க அவனது எண்ணத்தில் மண்ணள்ளி போடும் விதமாக ஒரு கைபேசி அழைப்பு வந்தது. தெரியாத எண் என்றதும் இயல்பாக அதனை ஏற்று காதில் பொருத்தியவன் அதில் சொல்லப்பட்ட தகவலை நம்ப முடியாமல் திகைத்தான். டேய், நீ சொன்னத மறுபடி சொல்லு என்று அவன் மீண்டும் கேட்க, நான் என்ன இங்க நீ லாட்டரி டிக்கெட் ஜெயிச்சிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன்? உன் ஆறுயிர் காதலிய அள்ளிக்கிட்டு வந்துட்டோம். 2 மணி நேரமா நீ உள்ள வச்சு அவகிட்ட என்ன செஞ்சியோ அதை இங்க என் பசங்க எல்லாரும் செய்ய போறாங்கன்னு சொல்றேன் என்று சிரித்தான் கஜா. டேய், அறிவு இருக்காடா உனக்கு? என்னோட பிரச்சனை என்கிட்ட மோதுடா என்று முகுந்தன் கர்ஜிக்க ஹஹஹ என்று சிரித்துவிட்டு அழைப்பை துண்டித்தான் கஜா. கோபத்தில் டிரெஸ்ஸிங் டேபிள் மீது இருந்த அனைத்தையும் தள்ளிவிட்டு அப்படியே அதன் ஸ்டூலில் அமர்ந்தான் முகுந்தன். வேகமாக தன் வண்டிச்சாவியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான். செல்லும் வழியெங்கும் அவன் மனம் ஒரு நிலையில்லாமல் தவித்தபடி இருந்தது. இன்றுதான் காதல் சொன்னாள், அதற்குள் தன்னால் அவளுக்கு இப்படி ஒரு ஆபத்தா? இதற்காகத்தான் அவன் அன்னையிடம் திருமணம் வேண்டாம் வேண்டாம், நீங்களும் இங்கே வர வேண்டாம் என்றெல்லாம் நிபந்தனை விதித்திருந்தான். அவனுடைய நிபந்தனைகளை அவன் மறந்து அவள் அழகில் அவள் சிந்தனையில் மயங்கி காதல் கொண்டதால் இன்று அவளை அந்த கஜா தூக்கி கொண்டு சென்று விட்டான் என்று தன்னையே அவன் வெறுக்கும் நிலைக்கு வந்தான். அவளை தேடி கஜாவிடம் செல்வது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவளை சேதாரம் இல்லாமல் மீட்க வேண்டும். அதற்கு அவன் கொஞ்சமாவது சமயோஜிதமாக யோசிக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஸ்டேஷனுக்கு செல்வதே சாலச் சிறந்தது என்று முடிவுக்கு வந்தான். ஸ்டேஷன் வாசலுக்கு வந்தவன் அங்கே வாசலில் நின்று தன்னை விசித்திரமாக பார்க்கும் தினேஷை கண்டு சந்தேகம் கொண்டான். என்ன, ஏன் அப்படி பாக்குற என்று சாதாரணமாக காட்டிக்கொண்டு தன் இருக்கைக்கு வந்தான். தினேஷ் முகம் வெகுவாக மாறி, இல்ல சார், நீங்க நைட்டு என்று தடுமாற, ஆமா நைட் டியூட்டி தான், ஏன் சீக்கிரம் வரக்கூடாதா என்று அவனை நோக்கியவனின் விழிகளில் அதீத கூர்மை. தினேஷ் தன்னை பார்த்த பார்வையில் இருந்த ஆச்சரியம் கண்டிப்பாக வேலைக்கு சீக்கிரம் வந்ததால் அல்ல, இவனுக்கு வேறு என்னவோ தெரிந்திருக்கிறது என்று முடிவுக்கு வந்தவன், என்ன கேட்டு யாரும் போன் பண்ணாங்களா என்ற கேள்வியை தினேஷிடம் கேட்கும்போது அவனது முகபாவத்தை ஆழமாக கவனித்தான். லேசாக தடுமாறி பின் பயந்து வேறு வழி இல்லாதது போல, லாயர் ஒருத்தங்க கூப்பிட்டாங்க சார், ரொம்ப அர்ஜென்ட்னு கேட்டாங்க, நான் உங்க மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ண சொன்னேன் என்று கூறியவனின் தொண்டை குழிக்குள் ஏதோ சிக்கிக் கொண்டது போல திணறினான். லாயரா? நம்ம ஸ்டேஷன் கேஸ் விஷயமாவா? என்ன ஏதுன்னு கேட்டியா? பேர் சொன்னாங்களா என்று மேலும் தினேஷை ஆழமாக பார்த்தான். ஏதோ பேர் சொன்னாங்க சார், கன்யான்னு நினைக்கிறேன் என்றவனின் விரல்கள் தந்தி அடித்தது. அவன் பேண்ட் பாக்கெட்டை மீறி வெளியே தெரிந்தது. ஓ, அந்த பொண்ணா? பார்த்தேன் பார்த்தேன், ஒரு கேஸ் விஷயமா பேச வந்தா. இங்க போன் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வந்தாங்களா என்று நெற்றியை தேய்த்தவன், ஆனா அந்த பொண்ணு சரியான இம்ச, ஒரு பெரிய ஆளோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கும் போல. அந்த ஆள் இவளை வீட்டுக்கே போய் மிரட்டியிருக்கான். ஃபேஸ்புக்ல லைவ் போட்டு அந்த ஆளை நாரடிச்சு கேஸ் போட்டுட்டா. ஷபா, சரியான அராத்து அது. எம்எல்ஏ கேஸு மேல்முறையீட்டுக்கு போயிருக்கு. அந்த பொண்ணு தான் அந்த கேஸ்க்கு வக்கீல். அதான் அதை பற்றி என்கிட்ட பேசிட்டு போச்சு. 2 மணி நேரம் பிளேடு போட்டு சாவடிச்சிட்டா என்று அவன் கூறியதும் தினேஷ் உடல் லேசாக உதறியது. எதையும் முகுந்தன் முன்னே காட்டிக்கொள்ளாதவன், சார் எனக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு போகணும், பெர்மிஷன் கிடைக்குமா என்று கேட்க, போயிட்டு வாங்க தினேஷ் என்று சிரித்த முகமாக கூறிய முகுந்தனுக்கு கன்யா பற்றி கஜாவுக்கு தகவல் கொடுத்தது யார் என்று தெரிந்துவிட்டது. அதே நேரம் மீண்டும் கஜா போன் செய்ய, ஏற்கனவே தனக்கு கஜா போன் செய்ததை மறைத்து தினேஷ் முன்னால் சின்னதாக நாடகம் ஒன்றை அரங்கேற்ற நினைத்து, என்ன இந்த கஜா எனக்கு போன் பண்றான், அவன் ஆளுங்க யாரையும் நான் அரெஸ்ட் பண்ணலையே என்று தினேஷிடம் கூறிக்கொண்டு அழைப்பை ஏற்க, என்னடா உன் காதலி என்கிட்ட இருக்கான்னு சொன்னா உனக்கு புரியாதா என்று கர்ஜித்தான் கஜா. அடே நீ யாரடா கோமாளி, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க, யாருடா என் காதலி, முதல்ல அதை சொல்லு என்று நக்கலாக கேட்டபடி மேஜையில் கால்களை தூக்கி வைத்து வசதியாக சாய்ந்து அமர்ந்தான். டேய் என்னடா உளர்ற, இது அந்த பொண்ணு உன் வீட்டுல 2 மணி நேரத்துக்கு மேல இருந்துச்சே, அப்போ அவ உன் காதலி தானே என்றான் கஜா கடுப்புடன். 2 மணி நேரம் இருந்தா உங்க புத்தி இவ்வளவு குப்பையா யோசிக்குமாடா? அந்த பொண்ணை நீ யாரு நினைச்ச? லீடிங் லாயர் சுகுமாரன் தெரியுமா? அவரோட சிஷ்ய புள்ள அது. அது மட்டுமா, ஜஸ்டிஸ் கந்தவேல் சார் தெரியுமா? அவரோட செல்லம் அது. உனக்கு அவளை பத்தி தெரியணும்னா கூகுள்ல லாயர் கன்னியான்னு போட்டு பாரு. 2 நாள் முன்னாடி ஜாதி சங்க முன்னாள் தலைவர் சோமசுந்தர கண்ணில் விரல விட்டு ஆட்டினவாவா. கதை கதையா இருக்கும், போய் பாரு. இவ்வளவு ஏன், உன் ஊர்ல உள்ள பல பேர் லவ்வ பெரிய பெரிய ஆளுங்க எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. இவ்வளோ பண்ணிருக்காளே, ஒரு கராத்தே கத்து வச்சிருக்க மாட்டாளா என்று சிரித்தான். நான் சொன்ன இத்தனையும் மீறி நீ அவளை ஏதாவது செஞ்சேன்னு வையி, லாயர் சுகுமார், ஜஸ்டிஸ் கந்தவேல் 2 பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ தான் அவளை எதுவும் செஞ்சிருப்பேன்னு ப்ரூஃப் பண்ண நீ எனக்கு கால் பண்ண கால் ரெக்கார்டிங் இருக்கு. எப்படியும் ஜெயிலுக்கு போய் தச்சு வேலையோ பேக்கரி வேலையோ இல்ல மெழுகுவர்த்தி வேலையோ பார்க்க போற. நீ ஏன் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் ஏன் உன்னை தடுக்க போறேன்? செய்டா செய் என்று அழைப்பை துண்டித்தான். அப்போ நீங்க அவங்கள லவ் பண்ணலையா சார் என்று தினேஷ் பயந்தபடி வினவினான். யோ, அந்த பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணி வைக்கும், நான் அதெல்லாம் கனவுல கூட பண்ணி வைக்க மாட்டேன். எங்களுக்குள்ள எப்படியா லவ் வரும் என்று சிரித்தபடி கேட்டாலும் தன் பிளான் சரியாக நடக்க வேண்டும் என்ற பதற்றமும் முகுந்தனின் மனதில் இருக்கவே செய்தது. தினேஷ் தலையை லேசாக உலுக்கி கொண்டவன், என்னவா இருந்தா என்ன சார், அவங்க ஒரு பொண்ணு சார், மோசமான கும்பல் கிட்ட மாட்டிருக்காங்க. நீங்க ஒரு போலீஸ் ஆபீசரா கஜாவை நேர்ல போய் பார்த்து நடவடிக்கை எடுக்கலாமே என்று கேட்டு வைக்க, ஓ எடுக்கலாமே, இப்பவே கஜா பேசின ஆடியோவை டிஜிபி, எஸ்பி, கமிஷனர் எல்லாருக்கும் அனுப்பி கஜா மேல ஷூட்டிங் ஆர்டர் கூட வாங்கலாம். பொண்ணுங்க மேல கை வச்சா இன்னைக்கு சட்டம் பெருசா தண்டனை கொடுக்குதியா. அதை விட எனக்கு என்ன காமெடி தெரியுமா, அந்த பொண்ணு கராத்தே கும்ஃபு கத்து வச்சிருந்தா இவனுங்க பழச்சானுங்க. இது இல்லாம கலரி வருவோம்னு கத்து வச்சிருந்தா நாளைக்கு அவன் அவன் பொண்டாட்டி கூட நிம்மதியா படுக்க முடியாது, முதுக உடைச்சிடுவா என்று வாய் விட்டு சிரித்தான். அவன் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் தினேஷ் முகம் போன போக்கை பார்த்துவிட்டு திருப்தியுடன், ஆமா கேட்கணும்னு நினைச்சேன், ஏன் இன்னைக்கு பர்மிஷன் போட்டு சீக்கிரம் போறீங்க என்றான் நிதானமாக. ஒய்ஃபு ஷாப்பிங் போகணும்னு சொன்னா சார் என்றதும், நாமெல்லாம் பழகும் போது பார்த்து தான் தினேஷ் பழகணும். ஏன்னா எந்த பேடி பயலும் நம்மளை அடிக்க வர்றது இல்லை, நம்ம குடும்பத்தை தான் அடிக்க வர்றானுங்க. போய் ஒய்ஃபு கிட்ட ரெடியா இருக்க சொல்லி சொல்லுங்க போங்க என்று எப்பொழுதும் போல சீட்டி அடித்தபடி ஃபைல்களை பார்வையிட துவங்கினான்.
அவன் இருக்கும் விதம் கண்டு பயந்து போன தினேஷ் வெளியே வந்து உடனே கஜாவின் எண்ணுக்கு அழைத்தான். அண்ணா, தெரியாம கூட அந்த பொண்ணு மேல கைய வச்சிடாதீங்க. நான் ரொம்ப சாதாரணமா நினைச்சேன். அந்த பொண்ணு இவர் கேட்கவும் லவ்வர்னு முடிவு பண்ணி சொல்லிட்டேன். ஆனா இங்க இவரு எப்பவும் போல கூலா உட்காந்து ஃபைல் பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணை விட்டுடுங்கண்ணே என்று கூறியதும், டேய், அவனை அடிக்க இந்த பொண்ணு சரியா வரும்னு நீ சொன்னதை நம்பி தானடா தூக்குன, இப்ப என்னவோ லாயர் ஜஸ்டிஸ் ஜெயில்னு பயம் காட்டுறான் என்று எரிந்து விழுந்த கஜாவிடம், அந்த ஜஸ்டிஸ் கந்தவேல் ரொம்ப நேர்மை அண்ண. அது மட்டும் இல்ல, சமீபமா எம்எல்ஏவுக்கு ஒரு வருஷம் தண்டனை கொடுத்திருக்காரு. யாரு என்னன்னு பார்க்க மாட்டாரு அண்ண. அந்த பொண்ணை விட்டுடுங்கண்ணே என்று தினேஷ் கூற, அதெல்லாம் அப்பவே விட்டாச்சு. எப்ப அவன் யார் என் லவ்வர்னு கேட்டானோ அப்பவே அனுப்ப சொல்லிட்டேன். சும்மா இருக்கிற சனியனை ஏன்டா கையில பிடிச்சு கொடுக்குற நீனு என்று தினேஷை கடித்து குதறிவிட்டு அழைப்பை துண்டித்தான் கஜா. முகுந்தன் விடாமல் கன்யா எண்ணுக்கு தொடர்பு கொண்டபடி இருந்தான். தினேஷ் உள்ளே வந்ததும், 7 மணிக்கு தானே கிளம்புவ தினேஷ், நான் அதுக்குள்ள ஒரு பெட்ரோல் போயிட்டு வரேன் என்று ஐயா கண்ணுவை தேடினான். இன்னைக்கு அந்த ஆள் லீவு சார் என்று தினேஷ் கூறியதும், சரி நானே டிரைவ் பண்ணிக்கிறேன் என்று பொலேரோவை நிதானமாக எடுத்தவன் போலீஸ் ஸ்டேஷன் கண்ணில் இருந்து மறையும் வரை நிதானமாக சென்றுவிட்டு அடுத்த நொடி புயலென கஜாவின் இருப்பிடம் செல்லும் சாலையில் வாகனத்தை விரட்டினான். அவன் உள்ளத்தில் இருந்த பதற்றத்தை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. அன்று எப்படி கஜாவிடம் இருந்து அவன் தப்பி வந்தானோ இன்றும் அதே போல கணக்கிட்டுதான் தினேஷிடம் கஜாவிடமும் அவன் பேசியது. அவனது கணக்கு சரியாக இருந்தால் இந்நேரம் கன்யாவை அவர்கள் விட்டிருக்க வேண்டும். ஆனால் எங்கே என்று தெரியாமல் அவளை எப்படி தேடுவது என்று அவன் குழம்பிக் கொண்டு வாகனத்தை செலுத்த விடாமல் அழைத்த அழைப்புகள் நிறைய தவறிய பின் இம்முறை அழைப்பு ஏற்கப்பட்டது. ஏண்டா இடியட், நான் உன் லவ்வர் இல்ல? அப்ப நீ மதியம் பேசினது, அன்னைக்கு என்கிட்ட அனுமதி கேட்டது எல்லாமே சும்மாவா என்று கன்யா கனலாக தகித்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.